என் குருநாதர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி, இந்த திதி தவசம் கொடுக்கறதுன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, வருஷாந்திரம் கும்பிட்றதுன்னு ஒன்று இருக்குங்க. வருஷாந்திரம் கும்பிட்றதுன்னா எந்த வருஷம் இறந்தாங்களோ அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு வருஷம் கழித்து நம்ம அவங்க வந்து பிதுர்லோகத்துக்கு அனுப்பக்கூடிய நிகழ்ச்சி அது. அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷாந்திரம் வந்து தவசம் கொடுக்கறது வீட்லேயும் செய்யலாங்க, நதிக்கரையிலையும் செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காசி, கயா, கும்பமேளா, அலகாபாத்துங்க. தெற்க வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரா ராமேஸ்வரம், பேரூருங்க, கூடுதுறை, ஸ்ரீவாஞ்சியம் இந்த இடத்துலையெல்லாம் நம்ம செய்யலாங்க. இந்த பித்தர்கள் வந்து வருஷாந்திரம் நம்ம கும்பிடலிங்கன்னா அவங்க ஒரு வருஷத்தில் அந்த பித்தர்லோகம் போக மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இடையிலேயே அவதிப்பட்டு அவங்க மறுபடியும் திரும்பி வந்துடுவாங்க. நம்ம கரெக்டாக இந்த இது ஒரு வருஷம் கழித்து வருஷாந்திரம் கும்பிட்டோம்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அவங்க போய் அந்த பித்தர்லோகம் சேர்ந்து இன்னொரு ஜென்மம் இருந்துச்சுன்னா அந்த ஜென்மம் எடுப்பாங்க. அதுக்காக அவங்கள முறையாக நம்ம அந்த பித்ருலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு பேர் தான் வருஷாந்திரம் கும்பிட்டு திதி தவசம் பண்ணுறதுங்க. இந்த திதி தவசம் பண்ணு ஒரு வருஷம் கழித்து பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த பூர்வ ஜென்ம கர்மதோஷம் ஒன்று வந்து இயங்காதுங்க. அப்படி நம்ம இடையில நம்ம இதை வந்து தொடர்ச்சியாக மூணு வருஷத்துக்கு செய்யணுங்க. ஆனால் வந்து இடையில வந்து நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம்னா, வருஷாந்திரம் கும்பிடாம விட்டோம்னா, நம்மளுக்கு இந்த பூர்வ ஜென்ம கர்மதோஷம், முன்னோர்கள் சாபம்ங்கிறது வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து மாட்டிக்கி. அதனால தான் இந்த திதி தவசம் எல்லாம் நம்ம பண்ணுறோமுங்க. முறையாக இதை நீங்கள் வருஷம் ஒரு வருஷம் ஃபஸ்ட்டு வருஷம் வந்தோடனே வருஷாந்திரம் கும்பிட்டு அடுத்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணணும், அதே மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கடுத்த வருஷம் தொடர்ச்சியாக மூணு வருஷம் பண்ணிடுங்க. நல்லா சிறப்பாக வாழ்வீங்க. அப்புறம் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இதுலேயும் ஆடி பதினெட்டு அன்னைக்கும் அவங்களுக்கு துணிமணி எல்லாம் வச்சு சாமி கும்பிடலாமான்னா கும்பிடலாங்க. அப்படி கும்பிட்றது சிறப்பான வழி கிடைக்குமானா நல்ல வழி கிடைக்குங்க. வணக்கம்.